வணக்கம் நண்பர்களே. திருப்புவனம் கோயில் காவலாளி மரணத்துக்கு நீதி கேட்டு தவெக சார்பில் அக்கட்சி தலைவர் நடிகர் திரு vijay அவர்களுடைய தலைமையில சென்னையில ஆர்ப்பாட்டம் கடந்த பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடந்தது. எப்படா தலைவர் வெளியில வருவார்னு காத்திருந்த ரசிகர்கள் அவரை பார்த்ததும் உற்சாகத்துல சும்மா பொங்கி எழுந்துட்டாங்க. இதுல வரவேற்புக்குரிய விஷயம், கடந்த நான்கு ஆண்டுகால திமுக ஆட்சியில காவல்துறை விசாரணையின் போது நடந்த இருபத்தி நான்கு விசாரணை நேர மரணங்களுக்கு நீதி கிடைக்கணும்னு கோரிக்கை வச்சிருக்கிறதும், அந்த ஆர்ப்பாட்டத்துல பாதிக்கப்பட்ட இருபத்தி நான்கு குடும்பங்களை சேர்ந்தவங்களும் கலந்துகிட்டதும் தான். அண்ணா பல்கலைக்கழக வழக்கு முதல் இப்ப இந்த திருப்புவனம் வழக்கு வரை நீதிமன்றம் கேள்வி கேட்டாதான் அரசு நீதி வழங்கும்னா எதுக்கு முதல்வர்னு கேட்டிருக்கதும் வரவேற்கத்தக்கது. இதுல பெரிய சோதனை என்னன்னா, வெயிலாலையும் கூட்ட நெரிசலாலையும் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மயங்கி விழுந்து காவல்துறை உதவியோட முதலுதவி கொடுத்திருக்காங்க. முறையா அனுமதி வாங்கலன்னு பறக்க விட்ட ட்ரோன்களை போலீசார் பறிமுதல் பண்ணிட்டாங்க. எல்லாத்தையும் விட மரத்துல ஏறி குத்துச்சண்டையில ஈடுபட்ட அந்த ரசிகர் வேறு ரகம். King Kong, Planet of the Apes போன்ற படங்களுடைய காட்சிகளை எல்லாம் அவர் நமக்கு ஞாபகப்படுத்தினாரு. அதோட இல்லாம சாலையில இருந்த தடுப்புகளை சும்மா பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இப்ப வேற வழி இல்லாம சேதமடைஞ்ச அந்த தடுப்பு கம்பிகளை கட்சியே செலவு பண்ணி சரி செய்யறதுக்கு அனுமதி கேட்டு கடிதம் கொடுத்திருக்கிறதா செய்திகளை பார்க்கிறோம். ஒரு ரசிகர் எதுக்கு வந்தாருன்னு அவருக்கே தெரியல. எல்லாருக்கும் இந்த அட்டையை கொடுத்தாங்க, எனக்கும் கொடுத்தாங்க, நான் வச்சுக்கிட்டு நிக்கிறேன்னு சொல்றாரு. கட்சி போராடி மூணு மணி நேரம் அனுமதி வாங்கி அதுல முப்பது நிமிடம் மட்டும் ஆர்ப்பாட்டம் நடத்தி அதுலயும் சற்றேறக்குறைய மூணு நிமிஷம் மட்டுமே பேசின கட்சி தலைமைக்கு ஒண்ணு புரிஞ்சிருக்கும். என்னடா இது நமக்கு வந்த சோதனை, ரசிகர்களை நம்பி கட்சி ஆரம்பிச்சா அவங்க இன்னும் தொண்டர்கள்ங்கிற மனநிலைக்கே வராம ஏதோ புதுசா பட வெளியீட்டு விழாவுக்கு வந்த சராசரி ரசிகர்களா நடந்துக்கிட்டாங்களேன்னு நினைச்சிருப்பாரு. சமூக வலைதளங்கள்ல நாலு பேர் நாலு விதமா பேசினாலும் ரசிகர்கள் ரசிகர்கள் தான், தொண்டர்கள் தொண்டர்கள் தான். தொண்டர்கள் கிட்ட இருக்க அரசியல் தெளிவை ஒருபோதும் ரசிகர்கள் கிட்ட எதிர்பார்க்க முடியாதுன்னு நிரூபிச்சுட்டாங்க நடிகர் திரு vijay அவர்களுடைய ரசிகர்கள். நன்றி.